டாப் த்ரீ இருக்கிற அந்த மூணு டீமும் பாத்தீங்கன்னா IPL வரலாற்றுல IPL கோப்பையே வெல்லாத அணிகள் தான் வந்து மேல இருக்கு. அதுக்கடுத்து கீழே இருக்கிறது எல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சு தடவை ஜெயிச்சவன், மூணு தடவை ஜெயிச்சவன், அஞ்சு தடவை ஜெயிச்சவன் அந்த அந்த நாலுக்குள்ள டாப் ஃபோர்ல கூட இல்ல. அந்த பெரிய பர்ஸ் இருக்க பிளேயருக்கு வந்து எப்பவுமே சொல்லுவாங்க, ஒரு ஒரு டாட் பாலுக்கு இவ்வளவு ரன்னு, ஒரு ஒரு விக்கெட்டுக்கு இவ்வளவு ரன், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஒரு பிரைஸ் டேக் ப்ரெஷர் எங்கேயோ வந்து வெங்கடேஷ் ஐயருக்கு பின்னாடி வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். SRH வந்து அவங்க பேட்டிங் ரொம்ப யூனி டைமென்ஷனா இருக்குது. இன்னைக்கு நான் உள்ள போனா பொழக்கிறது மட்டும் தான் என் பிளான் அப்படிங்கிற மாதிரி போறதா இருக்கு. கொஞ்சம் அந்த கண்டிஷனை ரெஸ்பெக்ட் பண்ணோம். எல்லாருமே அட்டாக்கர்ஸ் போனா வாய்ப்பே கிடையாது. அவங்க பேட்டிங் இருக்கு, பிரச்சனையே இல்லை. அந்த பேட்டிங் அப்படியே ஈக்குவலா கொடுக்குற மாதிரி போலிங் அவ்வளவு வீக்கா இருக்கு. எங்க மிஸ் பண்ணாங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் போலர் அங்க வந்து ஒரு மிகப்பெரிய மிஸ் ஒண்ணு கொடுத்தாங்க. ஸ்பென்சர் ஜான்சன்ங்கிறவர் இப்பதான் வந்து கொஞ்சம் is making his name உள்ள வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இப்பதான் உள்ள பேரை வந்து பதிச்சிட்டு இருக்கிறாரு. அவரை வந்து லீட் ஸ்ட்ரைக் போலரா வைக்கிறது என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரியல. அவங்க மிகப்பெரிய பிரச்சனை எங்க அமைஞ்சதுன்னா ஆண்ட்ரிக் நாக்கியோட இன்ஜுரி. Pat Cummins யூஸ்வலா வந்து அந்த bowling change, tactical bowling change நல்லா வந்து பண்ற ஒரு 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 கேப்டன். பேட் கமின்ஸுமே கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குழம்பிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. ரசலோட ஃபார்ம் வந்து மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு கொஸ்டினை வந்து கொடுத்துட்டு இருக்குது. ரசலுக்கு பதிலாக ரோமன் பால் உள்ள கொஞ்சம் இறக்கி இருந்தா கொஞ்சம் அவங்க ஃபார்ச்சூன். நிதிஷ்குமார் ரெட்டி போனது எங்க எங்க ஷைன் ஆனாரு, ஹோல்ட் பண்ணி அடிச்சு மேட்சை பினிஷ் பண்ணி கொடுக்கலாம். இங்க அங்க எங்க இருக்கு சன்ரைஸ் ஹைதராபாத்தோட ஸ்கில் பத்தி எந்த எந்த குறையும் கிடையாது, அந்த டீம் மெம்பர்ஸ் பத்தி எந்த குறையும் கிடையாது. பட் நாங்க மொத போலிங் போட்டு எவ்வளவு நான் கொடுத்தாலும் அடிக்கிற அளவுக்கு என்கிட்ட பேட்டிங் இருக்கு. இல்ல நான் முதல்ல நான் பேட்டிங் பண்றேன்னா இமாலய ரன்னா நான் அடிச்சு தூக்குறேன், முடிஞ்சா சேஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து அவங்க மென்டாலிட்டியில போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் மிஸ் ஆகுதுன்னா டாப் ஆர்டர்லயும் பினிஷிங்லயும் கொஞ்சம் அங்க அந்த ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு கேப் வந்து KKR வந்து ஃபில் பண்ண வேண்டியது இருக்கு. அது ஃபில் பண்ணாதான் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து போன வருஷத்தோட பெர்ஃபார்மன்ஸ் நியர்பையா கொஞ்சமா வர முடியும்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். IPL ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. பாயிண்ட்ஸ் டேபிள்ல யார் ஃபர்ஸ்ட் இடத்த பிடிக்க போறா, செகண்ட் இடத்த பிடிக்க போறா அப்படிங்கிற மாற்றங்கள் வந்து தினம் தினம் மாறிக்கிட்டே இருக்கு. அந்த வகையில இப்போ நடக்க போற மேட்ச் எதுன்னு பாத்தீங்கன்னா K K R versus S R H. Twenty twenty ஃபோர்ல ரன்னரும் வின்னரும் போட்டி போட போறாங்க. அந்த மேட்சை பத்தி டீட்டெயிலா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் ஷாம் சார் இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ரன்னருக்கும் வின்னருக்கும் ஒரு பேட்டில் நடக்க போகுது. இந்த பேட்டில் யார் பக்கம் போகும்? ரெண்டு பேருமே மூணு மூணு மேட்ச்ல ஒவ்வொரு வின்ன பதிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு மேட்சை லாஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
சரி, இந்த IPL வந்து அந்த punching above the weight of underdogs அப்படிங்கிற மாதிரி தெரியுது. எனக்கு இப்போ டாப் த்ரீ இருக்கிற அந்த மூணு டீமும் பாத்தீங்கன்னா IPL வரலாற்றுல IPL கோப்பையே வெல்லாத அணிகள் தான் வந்து மேல இருக்கு. And அதுக்கடுத்து கீழே இருக்கிறது எல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சு தடவை ஜெயிச்சவன், மூணு தடவை ஜெயிச்சவன், அஞ்சு தடவை ஜெயிச்சவன் அந்த அந்த நாலுக்குள்ள டாப் ஃபோர்ல கூட இல்ல, கீழே தான் எல்லாம் தங்கி இருக்கிறாங்க.
ஸோ இந்த மெகா ஆக்ஷன்ல அந்த டைனமிக்ஸ் நம்ம நிறைய பேசியிருந்தோம். இந்த டீம் நல்லா பண்ணுச்சு, இந்த டீம் சூப்பரா பண்ணுச்சு அப்படின்னு நம்ம சரியா பேசியிருந்தோம். ஆனா இந்த IPL என்ன பண்ணிருக்கேன்னா, டீம் எப்படி எடுத்தாலும் பிரச்சனையே கிடையாது, அந்த கண்டிஷன்ல இந்த பிளேயரை நம்பி நான் இறக்குறேன், அந்த ஸ்ட்ரென்த்தை நான் பேக் பண்றேன், அதுல அவன் ஷைன் பண்றது தான் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுது. உதாரணம், நல்ல உதாரணம் நம்ம சொல்லணும்னா வந்து எஸ்ஆர்எஸ் டீமை சொல்லணும். அவங்களோட பிலீஃப் என்னன்னா, என்னோட அந்த கட்டாந்தர பாட்டா பிச்சில் ஃப்ரம் பால் ஒன் எனக்கு வந்து போய் அட்டாக் பண்ற மாதிரி பிளேயர்ஸ் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கண்டிஷனுக்கு அது எவன் ஸ்ட்ரென்த்தா வச்சிருக்கானோ அந்த மாதிரி பிளேயர்ஸ் தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. அது இனிஷியல் மேட்ச்ல வந்து செம்ம சக்சஸ் கொடுத்துச்சு. Ishan Kishan ஒரு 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 ரூத்லெஸ்ஸா ஒரு ஹண்ட்ரட் அடிக்க அந்த பக்கம் வந்து ஸ்கோர் கிட்ட முந்நூறுக்கு கொஞ்சம் கம்மியால அடிச்சு முடிச்சு வச்சிருந்தாங்க. அந்த மேட்ச் வந்து கொடுத்து வச்சிருந்தாங்க.
அது அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோ டு ஜீரோன்னு ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு.
எக்ஸாக்ட்லி. இப்போ ஒன் மேட்ச் ஒண்டரா என்ன இதெல்லாம் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பட் கீப்பிங் அசைட், இந்த IPL என்ன காமிச்சிருக்குன்னா, நம்ம வந்து பழைய ஆளுங்க இல்ல ட்ரஸ்டட் பீப்புள் அப்படின்னு சொல்லி இந்த ட்ரஸ்டட் கமாடிட்டி போறதை விட புது பீப்புளை நான் நம்பி அவங்களுக்கு இந்த ரோலை கொடுத்து அந்த ரோலை நான் வந்து இந்த கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்ட்ரென்த் நான் செட் பண்ணேன்னா கரெக்டா அவனோட ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி இந்த கண்டிஷன் எனக்கு அமைஞ்சதுன்னா அன்னையிட என் டேவா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நல்ல உதாரணம் நான் வந்து யாருக்கு சொல்லுவேன்னா, டெல்லி கேபிட்டல் அந்த மேட்சை சொல்லுவேன். கையில போய் கைவிட்டு போன மேட்ச் இருநூத்தி பத்து டார்கெட்ல உங்களுக்கு நூத்துக்குள்ளேயே அஞ்சு விக்கெட் போயாச்சு. கண்ணா மூட்டு சொல்லிடலாம், இது வந்து கண்டிப்பா வந்து போலிங் போட டீம் தான்ப்பா வின் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். ஆனா மேட்சை வந்து
எல்எஸ்டி அந்த எல்எஸ்டி அந்த இடத்துல வந்து அவங்க ஹோப்பையே டோட்டலா கைவிட்டாங்க.
எக்ஸாக்ட்லி அந்த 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 அஞ்சு விக்கெட் போச்சு. ஒரு இப்போ வந்து பவர் பிளேக்குள்ள மூணு விக்கெட் விழுந்தா வந்து மேட்ச் வந்து நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனா இந்த இம்பாக்ட் ரூலும் சரி, இந்த புது மாடிஃபிகேஷன் பண்ண இந்த ஷஃபிள் பண்ண இந்த டீமும் சரி, ஆப்ஷனுக்கு அப்புறம் எல்லாமே இருக்கு. திடீர்னு பார்த்தா அசுதோஷ் சர்மா வந்து அடிப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தா திடீர்னு விராஜ் நிகாம்னு ஒருத்தர் out of the out of the சிலபஸா வந்து ஒருத்தர் அடிச்சு காமிச்சிட்டு போயிட்டே இருந்தாரு. நம்ம பிஷ்னாய் பாஞ்சிட்டு இருக்கோம்னு பார்த்தா தீக்ஷித் அவர் ஒருத்தர் சூப்பரா வந்து பாலை வந்து ஸ்பின் பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒரு இதுவா போயிட்டு வந்துட்டு இருக்குது. KKR Vs SRH ரெண்டு பேருமே வந்து அவங்க போன தடவை ஆடின, எஸ்பெஷலி KKR வந்து அந்த ஸ்குவாட் அப்படியே நியர் டு that அந்த ட்ராஃபி வின்னிங் ஸ்குவாட் அப்படியே கொண்டு வரதான் வந்து பிரயத்தனம் படுத்தாங்க. அவங்க அதையும் தான் இன்வெஸ்டும் பண்ண செஞ்சாங்க. இருந்த மணிஷ் பாண்டே, Venkatesh Iyer, Ramandeep Singh, Rinku Singh, உங்களுக்கு வந்து ரசல், Sunil Narine, தென் கீழே வந்து அங்க அங்கிரீஷ் ரகுவன்ஷி, போலிங்ல வந்து வைபவ் அரோரா, தென் வந்து Harshit Rana, Varun Chakaravarthy ன்னு சொல்லி இன்ஃபேக்ட் ரஹ்மானுல்லா குர்பாஸ் முதற்கொண்டு எல்லாமே அப்படியே அந்த கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வியா தான் எடுத்து வச்சிருந்தாங்க. ஆனா எங்க மிஸ் பண்ணாங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் போலர் அங்க வந்து ஒரு மிகப்பெரிய மிஸ் ஒண்ணு கொடுத்தாங்க. நீங்க வந்து
அதாவது மிச்சல் ஸ்டார்க் மாதிரியான ஒரு இடத்த வந்து மிஸ் பண்றாங்க.
எக்ஸாக்ட்லி அந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நீங்க வந்து ஸ்பென்சர் ஜான்சன் அப்கமிங் ஒரு கமாடிட்டி, மிச்சல் ஸ்டாக்குங்கிற ஒரு லெஜெண்டுக்கு நீங்க வந்து ஒரு ட்ரெண்ட் போல்ட்டை ட்ரை பண்ணிருக்கலாம். இல்ல நீங்க வந்து ஃபாஸ்ட் பே பேஸ் அட்டாக் வேணா நீங்க வந்து ஒரு ரபாடா அந்த மாதிரி ஒரு ஆளை போயிருக்கலாம்.
பியூர் பிளேயர்ஸ் இல்ல ரீஸ் டாப்லி போயிருக்கலாம். இந்த மாதிரி வந்து யாராச்சும் வந்து மார்க் வுட் அந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு ட்ரஸ்டட் பிளேயர், இந்த மாதிரி சீசன் ஃபுல்லா ஆடுற பிளேயர் அந்த மாதிரி இருக்கலாம். இல்ல லாக்கி ஃபர்கசன் முதல் கூட நீங்க போயிருக்கலாம். லாக்கி ஃபர்கசன் உங்களுக்கு வந்து ஆடம் மில்னே இந்த மாதிரி யாரா கூட போயிருக்கலாம். பட் ஸ்பென்சர் ஜான்சனுங்கிறவர் இப்பதான் வந்து கொஞ்சம் is making his name. உள்ள வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இப்பதான் உள்ள பேரை வந்து பதிச்சிட்டு இருக்கிறாரு. அவரை வந்து லீட் ஸ்ட்ரைக் போலரா வைக்கிறது என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரியல. அவங்க மிகப்பெரிய ப- பிரச்சனை எங்க அமைஞ்சதுன்னா ஆண்ட்ரிக் நாக்கியாவோட இன்ஜுரி. அவர் வந்து எப்போ அந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு IPL க்கு அப்புறமாவே அவர் தொடர்ச்சியா வந்து எந்த IPL ஃபுல்லாலாம் ஆடினதில்லை. அப்படி ஃபுல்லா ஆடினாலும் நாலு ஓவர் போட்டு ஐம்பது ரன், நாலு ஓவர் போட்டு அறுபது ரன் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்காரு. விக்கெட் எடுத்தாலும் ரன்னை வாரி வழங்கும் வள்ளலா வந்து இருந்தாரு. KKR அங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி மிஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது Venkatesh Iyer க்கு வந்து அவ்வளவு ஹைப் ஏத்தி அவங்க வந்து இந்த பர்ஸை காலி பண்ணதுனால உங்களுக்கு இதை பர்ச்சேஸ் பண்ண முடியலங்க. அது Venkatesh Iyer க்கும் இந்த வந்து எப்பவுமே அந்த பெரிய பர்ஸ் இருக்க பிளேயருக்கு வந்து எப்பவுமே சொல்லுவாங்க, அந்த ஒவ்வொரு பாலும் ஒரு ஒரு டாட் பாலுக்கும் இவ்வளவு ரன்னு, ஒரு ஒரு விக்கெட்டுக்கு இவ்வளவு ரன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. போன வாரம் மிச்சல் ஸ்டார்க்கும் பேட் Cummins உம் ஆடிட்டு இருக்கும்போது மிச்சல் ஸ்டார்க் சொல்லிருக்காங்க, அவர் ஒவ்வொரு பாலும் பத்து லட்ச ரூபா ஆகுது, ஒவ்வொரு பால் போட்டு பத்து லட்ச ரூபா அந்த மாதிரிலாம் சொல்லி போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த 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 ஒரு பிரைஸ் டேக் ப்ரெஷர் எங்கேயோ வந்து Venkatesh Iyer க்கு பின்னாடி வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஃப்ரீ ஃப்ளோயிங் பேட்ஸ்மேன் கிட்டத்தட்ட வந்து நல்லா உங்களுக்கு வந்து ரீசன் மும்பை இந்தியன்ஸ் அந்த மேட்ச்லேயே பார்க்கலாம். மும்பை இந்தியன்ஸ் கிட்ட ஒரு நல்ல நம்பர்ஸ் வச்சிருக்கிறவர் Venkatesh Iyer. அவர் ஷைன் ஆனதும் அங்க Dubai leg of two thousand twenty ஒன்ல வந்து மும்பை கூட அடிச்சு முதல் மேட்ச்ல இருந்தா அவரு Venkatesh Iyer ஒருத்தர் தெரியவே ஆரம்பிச்சாப்ல. அப்படிப்பட்ட Venkatesh Iyer ஸ்ட்ரகிள் பண்றதை பார்த்தா வந்து ஆஹ் ஆஹ் பேர் என்ன, என்னப்பா என்ன உன்னை நான் வந்து எங்கேயோ யோசிச்சு வச்சிருக்கோம், நீ வந்து பினிஷர், அடுத்த வந்து ஹர்திக் பாண்டியா வரிசையில் உனக்கு சிவம் டூபே, Venkatesh Iyer, ரமன்தீப் நீங்க எல்லாம் அப்படி வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அந்த இடத்துல இருந்து எங்கேயோ அந்த ஒரு கொஞ்சம் ஒரு டீவியேஷன் ஆன மாதிரி இருக்குது. Sunil Narine ஓகே, அவர் வந்து பேட்ல வந்து பட்டா பாக்கியம் பட்டாடி இலக்கியம் நம்ம சீகா சார் சொல்ற மாதிரி, பட் அவர் ஒரு ஹிட் ஆர் மிஸ் பிளேயர். ஆனா ரசலோட ஃபார்ம் வந்து மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு கொஸ்டினை வந்து குடிச்சிட்டு இருக்குது. ரசலுக்கு பதிலாக ரோமன் பால் உள்ள கொஞ்சம் இறக்கி இருந்தா கொஞ்சம் அவங்க ஃபார்ச்சூன் வாங்கினா ரசல் வந்து அவங்களுக்கு அந்த ஐஎல் டி டுவெண்ட்டிலேயே வந்து பெருசா அவர் வந்து ரசல் பெருசா அடிக்கல. அவரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஆடுறதை விட்டார், ஃபுல்லா பிரான்சைஸ் ஆடி இருக்காரு. போலிங்கா ஓகே, சூப்பரா போலிங் போட்டு ஏதோ ஸ்லோ பால் கட்டுற போட்டு அவருக்கும் விக்கெட் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க, அவருக்கும் விக்கெட் கொடுக்குற ஆள் இருக்காங்க வச்சுருக்காங்க. இந்த பக்கம் எஸ்ஆர்ஹெச் பண்ண எஸ்ஆர்ஹெச் வந்து அவங்க பேட்டிங் ரொம்ப யூனி டைமென்ஷனா இருக்குது. உள்ள நான் வந்து இன்னைக்கு நான் உள்ள போனா பொழக்கிறது மட்டும் தான் என் பிளான் அப்படிங்கிற மாதிரி போறதா இருக்கு. கொஞ்சம் அந்த கண்டிஷன் ரெஸ்பெக்ட் கொடுத்து
அப்படின்னு போறாங்க. ஆனா எதிரணி அவங்கள பொளந்துடுறாங்களே சார் இப்போ ரீசென்ட் டேஸ்ல.
எக்ஸாக்ட்லி அதான் கொஞ்சம் அந்த கண்டிஷனை ரெஸ்பெக்ட் பண்ணணும், கொஞ்சம் வந்து ஆப்போசிஷன் அந்த போலர்ஸை கொஞ்சம் பார்க்கணும், என்ன ஏதுன்னு பார்த்து வந்து பண்ணணும். உங்களுக்கு அந்த டெல்லி மேட்ச் எல்லாம் வந்து சும்மா ஸ்டார்க்கு ஒரு ஸ்விங்க விட்டாரு பாருங்க, எங்க ஸ்விங் ஒன்றும் பண்ண முடியல. பால் இங்க உள்ள வந்து அப்படியே அப்படியே வந்து அந்த ஒரு பொயட்டிக் மோஷன் மாதிரி கே எல் ராகுலை தாண்டி வந்து உள்ள போச்சு. When Starc is on song, when Starc is on song, நீங்க ஆடுறது விராட் கோலியாவே இருந்தாலும் வந்து அவர் வந்து கரெக்ட் எடுத்துருவாரு. ஒயிட் பால்ல மிகப்பெரிய லெஜண்ட். கிட்டத்தட்ட மூணு வேர்ல்டு கப்பா வந்து லீடிங் விக்கெட் டேக்கரா வந்து இருந்துட்டு இருக்காரு. பிப்டீன், நைன்டீன், டுவெண்ட்டி த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு ஆண்டு அந்த மூணு வேர்ல்டு கப்லயும் சராசரியா இருபது விக்கெட்டை வந்து தூக்கிட்டு வந்திருக்காரு. Fifty over world cup. T டுவெண்ட்டில ஒரு பெரிய நம்பர்ஸ் கிடையாது தான். பட் ஆனா still he has a lethal. போன வருஷம் வந்து ஜெயிச்சு காமிச்சாரு. எந்த SRH வந்து நூத்தி பதினாலு எங்களுக்கு மூணு ஓவர் ஸ்கோர், அஞ்சு ஓவர் ஸ்கோர் சொல்லியிருந்தாங்க. ஆனா ஃபைனலே அவங்கள வந்து அந்த ஸ்கோர் தான் ஆட வச்சிருந்தாரு. ஸோ உங்களுக்கு வந்து அந்த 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 ஒரு வீக்னஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிச்சிட்டாங்க. இவங்க யூனிடைமென்ஷனல் பேட்டிங் அட்டா பேட்டிங் அட்டாக் தான், அடிச்சா அவங்கனால முந்நூறு போவாங்க, இல்ல சுருண்டுருவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சென்சிபிளா ஆடுற ஒரு ஆள் வந்து இது ஒரு கமிந்து மெண்டிஸ் மாதிரி ஒரு ஆளை உள்ள மேல கொண்டு வந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ. வியான் மியூல்டர் உள்ள கொண்டு வந்தாங்க. மியூல்டருக்கு பதிலாக இன்னொரு பேட்டிங்ல ஒரு கமிந்து மெண்டிஸ் வந்திருந்தா அனிகேத் வர்மா சூப்பரா வந்து ஆடிட்டு இருந்தாரு. அவர் வந்து
சார் அந்த ரோல் அந்த ரோல பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டியே பண்ணக்கூடிய பிளேயர் தான். பட் ஆனா அவரும் அந்த
எக்ஸாக்ட்லி அவர் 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 ஏன் திடீர்னு வந்து முதல் ரெண்டாவது பாலே தூக்கி கிராஸ் பேட் ஆடினா தெரியல. ஏன்னா சொல்லி அமிச்சாங்க போட்டுக்கு, நம்ம போறோம் இன்னைக்கு இருநூறு பொழக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமிச்சாங்களே என்னன்னு தெரியல. கொஞ்சம் வந்து அந்த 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 ஒன் டைமென்ஷனல் பேட்டிங் கொஞ்சம் வந்து டிசைட் பண்ணி, இல்லப்பா கொஞ்சம் நிதானிச்சு ஆடு, கொஞ்சம் பொறுத்து ஆடு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். அவங்களுதையும் வந்து அந்த ஜீஷன் அன்சாரிங்க அந்த போலர் போட்டதுனால தான் வந்து அந்த புல் பேக் கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுது. இல்லைன்னா டெல்லி வேர் ரேம்பேஜிங். அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போட்டு தொண்ணூத்தி ஆறுக்கு முதல் விக்கெட் விழுதுங்க. நூத்தி எழுபது சொச்சம் சேச தொண்ணூத்தி ஆறுக்கு தான் முதல் விழுது. ஸோ which means what, அங்கேயும் அந்த லீட் ஸ்ட்ரைக் போலர்ஸ் அவங்க வந்து ஓகே இவங்களை வந்து இவங்க அடிக்க விட்டுறா விக்கெட் எடுக்கலாம், அடிக்க விட்டு விக்கெட் எடுக்கலாம், தேவையே கிடையாது. Make the batsman play. கொஞ்சம் வந்து அவங்க ஸ்ட்ரகிள் பண்ண விடுங்க. பிச் அவங்க ஹோமா இருக்கணும், என்ன கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ண விடுங்க. Pat Cummins யூஸ்வலா வந்து அந்த bowling change, tactical bowling change நல்லா வந்து பண்ற ஒரு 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 கேப்டன். அதனாலதான் அவருக்கு வந்து உலகம் ஃபுல்லா வந்து பயங்கரமான அந்த ஒரு ஒரு டாக்டிக்கல் கேப்டன் அப்படின்ற ஒரு பேர்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கு. பட் பேட் கமின்ஸுமே கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குழம்பிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. மைட் பி அவங்க பேட்டிங் ஸ்ட்ராங்கா காமிச்சிருந்தாங்கன்னா வந்து அந்த ஒரு குழப்பத்துக்கு ஒரு போர்டில் வந்து ஒரு ஒரு two hundred, two ten, two twenty இருந்தா அவங்க தைரியமா இருப்பாங்க. பட் இந்த unidimensional batting they have to think and get across. Nitish Reddy க்கு ஓகே நீங்க ஷீட் ஆங்கர் ரோல் மாதிரி பண்ணுங்க. ஏன்னா மேல மூணு பேர் பிளாஸ்டர்ஸ் இருக்காங்க. Abhishek Sharma, Travis Head, தென் வந்து Ishan Kishan, மூணு பிளாஸ்டர்ஸ் இருக்கும்போது அதுக்கடுத்து வர கொஞ்சம் அந்த மொமெண்டத்தை அப்படியே கொஞ்சம் கேரி ஃபார்வர்ட் பண்ற மாதிரி இருக்கணும்னா கொஞ்சம் நிதானமா கேரி ஃபார்வர்ட் பண்ணும். இப்போ அந்த மேரத்தான்ல ஓடுற மாதிரி குடி பிடிச்சி முடியுது, பிடிச்சிட்டு ஓடிட்டு
எப்படி சார் பண்ண எப்படி சார் பண்ணுவாங்க? அதுக்கு கீழ வர அங்கித் வர்மாவும் அதே ரோல் தானே பண்றாரு.
எக்ஸாக்ட்லி. இப்போ இப்போ என்னன்னா இப்போ சிஎஸ்கேவோட அவங்க லெஜெண்டரி அந்த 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 டீம் எடுத்து பாத்தீங்கன்னா ஹெய்டன் போட்டு அடிப்பாரு, ஹசி அடிப்பாரு, சுரேஷ் ரெய்னா அடிப்பாரு. பட் ஆனா பத்ரிநாத் ரோல் என்ன, கொஞ்சம் ஆங்கர் பண்றது. பத்ரிநாத் ரோல் ஒரு எண்டை ஹோல்ட் பண்றது. அவர் ஹோல்ட் பண்ணாதான் இன்னொரு பக்கம் உங்களுக்கு தோனியோ இல்ல வந்து ஆல்பி மாக்கலோ இல்ல வந்து டுவெயின் பிராவோ வந்து சுத்துறது கொஞ்சம் கரெக்டா இருக்கும். ஓகே, ஒரு சாம்பியன் டீம்னா எல்லாருமே அட்டாக்கர்ஸ் போனா வாய்ப்பே கிடையாது. கொஞ்சம் ஒருத்தர் வந்து கொஞ்சம் பாலை கணிச்சு இல்ல பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி அந்த அந்த ஒரு சின்ன சின்ன பார்ட்னர்ஷிப் தான் it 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 makes wonder. ஒரு சின்ன ஒரு ஒரு டுவெண்ட்டி பால்ல டுவெண்ட்டி பால் ஃபார்ட்டி கேமியோ ஒருத்தர் ஆடுறான்னு வச்சுங்களேன், அவர் கூட இன்னொருத்தர் ஒரு பத்து ரன் போட்டா ஐம்பது ரன் பார்ட்னர்ஷிப்பா இருக்கும். அது எங்கேயோ டீம் ஒரு நூத்தி ஐம்பது வேண்டிய இடத்துல இன்னும் நாலு ஓவர் தான் இருக்கு, நூத்தி ஐம்பது வந்திருக்கீங்க, இன்னும் நாலு ஓவர் இருக்கு அப்படின்னா போட்டு ரெண்டு பக்கமும் போட்டு டமால் டிமால் அடிச்சிட்டு இருந்தா நீங்க அந்த அந்த நாலு ஓவர்ல ஆல் அவுட் ஆக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வேற ஒருத்தர் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி, இல்லப்பா இந்த பால் கொஞ்சம் பார்த்து ஆடு, பால் இப்படி ஸ்பின் பண்றான் பாரு, இல்ல இதை வந்து ரன்னிங் மட்டும் இந்த ஒரு ஒரு ஸ்பின்னர் மிஸ்ட்ரி ஸ்பின்னர் போடுறாரு, எல்லா பாலும் அடிக்க தேவையில்லை, இந்த ஓவர் இப்ப என்ன ஆறு டூ இல்ல அஞ்சு டூவா கன்வெர்ட் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது, அடுத்த ஓவர் அடிச்சுக்கலாம், இந்த மாதிரி சொல்லி கொடுக்குற ஆளா இருக்கணும். யாராச்சும் வந்து ஸ்டார்க் அங்க வந்து சும்மா ஃபயரை கக்கிட்டு இருக்கிறாரு, அவர்கிட்ட இருக்கும்போது அந்த கிராஸ் பேட்டர் ஷாட் தூக்கி அடிக்கணும், ஹாய்க் அடிக்க அந்த அந்த ஹாய்க் ஷாட் இதுக்கு தேவையே கிடையாது. நிதிஷ்குமார் ரெட்டிக்கு தேவையே கிடையாது. நிதிஷ்குமார் ரெட்டி போனது எங்க எங்க ஷைன் ஆனாரு, ஹோல்ட் பண்ணி அடிச்சு மேட்சை பினிஷ் பண்ணி கொடுக்கலாம். இங்க அங்க எங்க இருக்கு, இங்க அது என்ன பண்ணாரு, அந்த அந்த விஷயமே இங்க மிஸ் ஆகுது இல்ல. So with all due respect, Sunrisers ஹைதராபாத்தோட skill பத்தி எந்த எந்த குறையும் கிடையாது, அந்த டீம் மெம்பர்ஸ் பத்தி எந்த குறையும் கிடையாது. பட் அவங்க கொஞ்சம் அந்த அப்ரோச்சை அந்த ஒன் டைமென்ஷனா போகாம இல்ல நம்ம வந்து see there there is a sea of difference between winning a match and winning a league. ஒரு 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 மேட்சை வின் பண்ற மாதிரி ஒரு லீகை வின் பண்றது, லீகை வின் பண்ணா கன்சிஸ்டன்டா பெர்ஃபார்மன்ஸ் காமிச்சே இருக்கணும். எந்த இடத்துலயும் அவங்களோட லூப் ஹோல் எதுவும் காட்டவே கூடாது. ஆனா லூப் ஹோல் மாதிரி ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சா அது அப்படியே வந்து ஒரு பெரிய டபுள் பிளஃப் மாதிரி காமிச்சு ஃபைனல்ல வந்து வேற விதமான ஒரு கேமை கொண்டு வரணும். அந்த ஒரு டெம்ப்ளேட்டை தான் அவங்க ஃபாலோ பண்ணி எடுத்தோன்மே தவிர இது பண்ணக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு SRH இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நான் இதுக்கு நான் பாக்குறேன் மோர் தென் KKR.
சார், இப்ப என்னன்னா SRH பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டார்ட் கிடைக்காததான் பிரச்சனையா இருக்கா இப்போ இந்த லாஸ்ட் டூ மேட்சஸா? ஏன்னா இப்ப ஒரு கண்டினியூஸா மூணு மேட்ச் எடுத்து பார்த்தா Abhishek Sharma பெரிய பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் பண்ணவே இல்லை. Travis Head நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. போன டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எடுத்துக்கிட்டா அவங்களோட பேர் வந்து கன்சிஸ்டன்ஸா அந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி அந்த ஸ்டார்ட் கிடைக்காதது எஸ்ஆர்ஹெச்க்கு கொஞ்சம் பலவீனமா அமையுதா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா உங்களுக்கு அது அந்த செட்டிங் செட்டிங் தி அந்த இன்டென்ட் அந்த இன்டென்ட் செட் பண்றதுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. இப்போ ஒரு டாஸ் ஜெயிச்சிங்க பேட்டிங் பண்ண வரீங்க, நீங்க வந்து பிச் கண்டிஷன் எல்லாம் உங்க பிச் பார்த்து சொல்லிடுவாங்க, எல்லாமே சொல்லிடுவாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ஒரு ஆறு பால் நீங்க பார்க்கும்போது ஓகே தெரிஞ்சிடும், ஓகே பவுன்ஸ் இந்த மாதிரி இருக்கு, பால்ல லேட்டரல் மூவ்மெண்ட் ஏதாவது இருக்கா, இல்ல உங்களுக்கு வந்து போலர் ஏதாவது வித்தியாசமான விஷயம் ட்ரை பண்றாரு, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த ஒன் ஓவர் ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்க. எல்லா டீமும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. வேற SRH என்ன பண்ணிடுறாங்கன்னா, எதை பத்தி நான் கவலைப்படலப்பா, உள்ள போறேன் அடிக்கிறேன் அவ்வளவுதான், பிளானு பிளானே அடிக்கிறது தான் அடிக்கிறது தான் பிளானே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி வந்து போறதுதான் கொஞ்சம் வந்து ஈஸியா இருக்கு. என்ன பண்ணுவாங்க ஆப்போசிட் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சிம்பிள். ஓகே ரெண்டு ஃபோர் மூணு ஃபோர் நாலு ஃபோர் போதா அஞ்சாவது பால் அவுட் பண்றேன், ஏன்னா அவன் இவன் எப்படி போட்டாலும் வந்து ஸ்லாக் பேட்டை விடுவாங்க அப்படின்னு தான் தெரிய போகுது. பேட்டை விடுவாங்க. இப்ப Ishan Kishan என்ன பண்ணாங்க, அழகா அவருக்கு வந்து அந்த ஷார்ட் பாலை போட்டாங்க. ஷார்ட் பாலை போட்டா ஒண்ணு புல் ஷாட் அடிப்பாரு, இல்ல அப்பர் கட் அடிப்பாரு, நல்லா தெரியும். ரெண்டு பக்கம் அழகா ஃபீல்ட்ல வச்சுட்டாங்க. அப்பர் கட் அடிச்சாரு, ஸ்ட்ரைட்டா கைக்கே கேட்ச் போச்சு. ஸோ ஆப்போசிஷன் தெல்ல தெளிவா ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு நீ எனக்கு வந்து பவர் பிளேல நீ ஒரு பதினஞ்சு ரன், இருபது ரன், இருபத்தி நாலு ரன் போறது பிரச்சனையே கிடையாது.
கரெக்ட்.
At end of the over நான் உன் விக்கெட்டை தூக்கணும். At end of the ஒரு விக்கெட் தூக்கணும். அப்படி தூக்கிட்டா எனக்கு பிரச்சனையே கிடையாது. நீ நினைச்சுக்கலாம் நான் வந்து ரன் ரேட் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டா வந்துட்டேன். பட் ஆனா அந்த பக்கம் உன்னோட உன்னை ஒவ்வொருத்தரா ஒரு பில்லரா நான் தூக்கி தூக்கிட்டு வரேன். ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து கொஞ்சம் ஆப்போசிஷன் பண்றாங்கன்னா அந்த ஏத்த மாதிரி கொஞ்சம் கேம் பிளே பண்ணணும். நீங்க வந்து போன வருஷம் ஒர்க் ஆன மாதிரி இப்போ போன வருஷம் உங்க டெம்ப்ளேட் ஒர்க் ஆச்சு, அது தனியா தெரிஞ்சுது. பட் இந்த வருஷம் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. போன வருஷம் Abhishek Sharma Travis Head பத்தின அவ்வளவு டேட்டா பாயிண்ட் கிடைச்சிருக்காது, அவ்வளவு வந்து வீக்னஸ் பெருசா தெரிய வந்திருக்காது, எல்லாமே வந்து தெரியும். ஏன்னா அந்த பேர் அப்பதான் செட் ஆகுது. அது வரைக்கும் உங்களுக்கு SRH இருந்தது வேற, இப்பதான் அந்த பேர் வந்து ஒரு ப்ராப்பர் பேரா செட் ஆகுது. மயங்க் அகர்வால் வச்சு ஆர ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் நிக்கலஸ் பூரான் இருந்தாரு, கேன் வில்லியம்சன் இருந்தாரு, அதுக்கு ரொம்ப காலம் முன்னாடி வந்து டேவிட் வார்னர் இருந்தாரு. இப்படிப்பட்ட டீமா தான் உங்களுக்கு வந்து அறியப்பட்ட வந்த டீம் SRH. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு யங்ஸ்டர் ப்ரொமோட் பண்ணி அனுப்புறாங்க, கூட வந்து ஒரு Travis Head னு ஒருத்தர் இறங்குறாரு. எப்படி இருக்காம்னு போன வருஷம் ஃபுல்லா ஆடி காமிச்சிட்டாங்க. இப்போ அதை பத்தின ஹியூஜ் சங்க் ஆஃப் டேட்டா எல்லார்கிட்டயும் இருக்கும். என்ன கிரவுண்ட்ல என்ன மாதிரி அடிச்சாங்க, என்ன ஷாட் அடிப்பாங்க, என்ன மாதிரி போலர்ஸ் கிட்ட அடிப்பாங்க, எது அவங்க வீக் ஷாட்டு, எதுக்கெல்லாம் வந்து அவங்க பேட்டை விக்கெட் விக்கெட் உள்ள வர பால் அடிக்கிறாங்களா, வெளில வர பால் அடிக்கிறாங்களா, என்ன பேஸ்ல வர பால் அடிக்கிறாங்க, இது எல்லா டீட்டெயில்ஸும் அக்கு வேற ஆணி வேற எல்லா அனலிஸ்டும் எடுத்து ரெடி பண்ணி அந்த டீம் எல்லாம் ஃபீட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ திருப்பி நான் வந்து நான் இல்லப்பா நான் வந்து போய் பொழக்கிறேன் அப்படின்னு சொல்லி போனாங்கன்னா I'm sorry to say அவங்களோட அந்த ஒரு அந்த ஒரு இனிஷியல் அந்த அந்த ஒரு ராக்கெட் மாதிரி ஒரு ஸ்பீட் இருக்கும். அந்த ராக்கெட்டை வந்து நீங்க விண்வெளி தாண்டுற ராக்கெட்டா இருக்காது, வீட்டுக்குள்ள போய் விழுற ராக்கெட் மாதிரி இருக்கும். நல்லா ஸ்டார்ட் பண்ணுவாங்க, டப்புன்னு போய் அப்படியே கீழே வந்து டிப் ஆயிடுவாங்க. அதுதான் வந்து அந்த ரெண்டு மேட்ச் நடந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வந்து எல்எஸ்ஜி வந்து நத்திங் டு அவங்கள வந்து தப்பா சொல்லி எந்த ஒரு அவங்களோட ஸ்கில் எதுவும் டிமெரிட் பண்ணல. I'm saying like L S G கிட்ட போலிங் அட்டாக் விசிபிளாவே கம்மியா இருக்கு. உங்களுக்கு வந்து ரவி ரவி பிஷ்னாய், இன்னொரு பக்கம் அவேஷ் கான், இன்னொரு பக்கம் அந்த புது புது பசங்க மணிமாறன் சித்தார்த், ரிகேஷ் யாக்னிக் அவர் பேரை வந்து வச்சு அவரெல்லாம் வச்சு போலிங் போட்டுறாங்க.
Correct.
அப்படிப்பட்ட ஒரு டீம் தான் இருக்குது. ஒரு ஸ்ட்ரைக் போலன்னு யாருமே கிடையாது. ஆடுறவங்களுக்கு வந்து மார்ஷுக்கு வந்து போலிங் போட முடியாது. நிக்கலஸ் புரான் ஒரு பேட்ஸ்மேன் தான், கீழே வந்து பினிஷர் வந்து மில்லர், மேல மார்ஷு, பூரான், மில்லர், இந்த மூணு பேர் நம்பி தான் அங்க மொத்த மொத்த பேட்டிங் இருக்கு. அதெல்லாம் சுத்தி ஆடுறவங்க. அப்படிப்பட்ட டீம் கிட்ட நீங்க விடுறீங்க, மேட்சை விடுறீங்கன்னா then think about it. ஒரு ஒரு பிளேயரே ஒரு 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 ஃபுல்லாவே இங்க வந்து ஒரு போலிங் ஸ்குவாடே இல்லாத, அவங்க ப்ராப்பரா பிளான் பண்ணி எடுக்காத ஒரு டீம் கிட்டே இப்படி விடுறாங்கன்னா சூப்பரா வந்து போலிங் வச்சிருக்க டீம் கிட்டலாம் மாட்டாங்கன்னா செ- செஞ்சிருவாங்க.
சார், இப்ப SRH பொறுத்த வரைக்கும் பேட்டிங் எங்களோட இன்டென்ட் இதுதான் அப்படிங்கிற மாதிரி கிளியர் கட்டா அவங்க அதுல தான் போறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் மேட்ச் வெற்றி கிடைச்சாலும் அதை தொடர்ந்து ரெண்டுமே ஃபெயிலியரா தான் அமைஞ்சிருக்கு.
நீங்க ஃபர்ஸ்ட் மேட்ச் நீங்க ஃபர்ஸ்ட் மேட்ச் அப்படி சொல்றீங்க ஈஸ்வர், பட் ஃபர்ஸ்ட் மேட்ச் அவங்க டிஃபரன்ஸ் மார்ஜின் பெரிய லெவல்ல இருக்கணும்ல. அவங்க பேட்டிங் இருக்கு, பிரச்சனையே இல்ல. அந்த பேட்டிங் அப்படியே ஈக்குவலா கொடுக்குற மாதிரி போலிங் அவ்வளவு வீக்கா இருக்கு.
அத அததான் சார் கேட்க வந்தேன். அவங்களோட பவுலிங் யூனிட் எடுத்து பார்த்தோம்னா, அந்த அளவுக்கு யாரும் விக்கெட்ஸ் எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஈவன் ஷமி ஆகட்டும், Pat Cummins ஆகட்டும், வைபவ் அரோரா ஆகட்டும், சிமர்ஜித் சிங் இருக்காரு அவரு, அதுக்கப்புறம் ஆடம் ஜாம்பாவை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவரை டிராப் பண்ணிட்டு அவரை எடுத்துட்டு வந்தாங்க.
ஜீஷான் அன்சாரி.
அவர் வந்து டிசிக்கு எகென்ஸ்டா மூணு விக்கெட் தான் விழுந்திருக்கு டிசிக்கு எகென்ஸ்டா. அந்த மூணு விக்கெட்டும் அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. மித்த பவுலர்ஸால விக்கெட்ஸ் எதுவும் கான்ட்ரிபியூட் பண்ணவே முடியல. ஸோ டோட்டலா அவங்க பவுலிங் யூனிட் ரொம்ப வீக்கா இருக்கா SRH பொறுத்த வரைக்கும்.
எக்ஸாக்ட்லி. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஆஹ் பேர் ரொம்ப அவங்க தெளிவா இருக்கிறாங்க. நாங்க வந்து எங்க டார்கெட் டிஃபெண்ட் பண்றதுலாம் எங்களுக்கு ஐடியாவே கிடையாது. டார்கெட் டிஃபெண்ட் பண்றதுனா நாங்க ஒரு இமாலய டார்கெட் அடிச்சிடறோம், அதை நாங்க டிஃபெண்ட் பண்ணுவோம், பிரச்சனையே கிடையாது. ஆனா இந்த ஒன் செவன்டி டு ஒன் எயிட்டிலாம் வந்தா விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரெண்டு மேட்ச் அப்படிதான் வந்து அவங்க விட்டுருக்காங்க. அவங்களோட இது அப்படிதான் வந்து விட்டுருக்காங்க. அவங்க முதல்ல பேட்டிங் முதல்ல அவங்க போலிங் போட்டாலும் அவங்க என்ன அவங்க ஐடியா என்ன இருக்குன்னா, எப்ப அவனுக்கு என்ன அடிச்சாலும் பரவாயில்லப்பா, சேஸ் பண்ண என்கிட்ட ஆள் இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அந்த அந்த ஒரு மெத்தடாலஜி தான் அவங்க போற மாதிரி இருக்கு. ஜெனுவின் விக்கெட் டேக்கனா ஜீஷன் அன்சாரி ஒருத்தர் தான் வந்து ஜெனுவினா விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இது வரைக்கும் ஹர்ப பர்பிள் கேப் என்ன பர்பிள் பட்டேல், நம்ம ஹர்ஷல் பட்டேல் முதல் கூட அங்க இருக்கிறாரு. பட் அவரையும் வந்து ப்ரிடிக்ட் பண்ணி அடிச்சிடறாங்களே. அவரையும் வந்து உங்களுக்கு வந்து அந்த அவர்கிட்ட வர அந்த கட்டாஸ் மட்டும் தான், அந்த back of hand ball delivery தான், அந்த உள்ள வர அந்த பால் மட்டும் தான் சொல்லி அவரையும் போட்டு பொழந்துட்டாங்களே. உங்களுக்கு அவங்க அவங்களோட அந்த எல்லாமே அந்த யூனிடைமென்ஷனலா இருக்கு. உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனா, சி எங்களுக்கு ஸ்ட்ரைக் பவுலர்ஸ் தேவை கிடையாது. நாங்க மொத போலிங் போட்டு எவ்வளவு நான் கொடுத்தாலும் அடிக்கிற அளவுக்கு என்கிட்ட பேட்டிங் இருக்கு. இல்லை நான் முதல்ல நான் பேட்டிங் பண்றேன்னா இமாலய ரன்னா நான் அடிச்சு தூக்குறேன், முடிஞ்சா சேஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து அவங்க மென்டாலிட்டியில போயிட்டு இருக்காங்க. அது இங்கொன்னு அங்கொன்னுமா மேட்ச் விழுமே தவிர, மேட்ச் அவங்களுக்கு ஜெயிக்குமே தவிர, கொஞ்சம் வந்து கொஞ்சம் இப்போ இப்போ சேப்பாக்கில் வந்து கொஞ்சம் வந்து மாதிரி இப்போ இப்போ இப்போதான் பயங்கரமா வந்து சம்மர் இப்போ ஆரம்பிச்சாச்சு இந்த பக்கம்லாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் IPL தான் நமக்கு முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு வீக் ஆஃப் IPL தான் முடிஞ்சிருக்குது. இப்போ நம்ம தான் வந்து செகண்ட் வீக் இப்பதான் உள்ள போயிட்டு இருக்கிறோம். இன்னும் ஆக ஆக வந்து உங்க லேட்டரா ஸ்டேஜ்ல கொஞ்சம் பிச்செல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிக்கும், ஒரு பால் மாதிரி நின்று வரும், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் வருது. அந்த மாதிரி ஏதாவது பிச்சுக்கு போகும்போது நல்லா வந்து சுழல் பந்து ஆஹ் ஜாம்பவானில் இருந்த டீமா இருந்தா மாட்டாங்க, இல்ல வந்து நல்லா ஸ்விங் பவுலர்ஸ் இருக்கிற டீமா இருந்தா மாட்டுவாங்க. அந்த மாதிரி கூட அவங்க வந்து மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களுக்கு SRH பொறுத்த வரைக்கும்.
சார், இப்ப KKR பொறுத்த வரைக்கும் குவிண்டன் டிகாக் பாத்தீங்கன்னா செகண்ட் மேட்ச்ல பார்த்தா ஒரு நைன்டி செவன் அடிச்சாரு. பட் ஆனா பேட்டிங்ல Rahane, குவிண்டன் டிகாக் இவங்கிற மாதிரி ஒரு சில பிளேயர்ஸ் தான் அடிக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி நிறைய
ரகுவன்ஷி ரகுவன்ஷி அடிச்சாரு போன போன மேட்ச். அவங்க எங்க தப்பு பண்ணாங்கன்னா, ஈஸ்வர், அவங்க வந்து அந்த இம்பாக்ட் சப்பை வந்து மாத்தி அவங்க வந்து சூஸ் பண்ணி வச்சிருந்தாங்க.
ரகுவன்சி கன்சிஸ்ட்
ஆக்சுவலா வந்து Varun Chakaravarthy போலிங் உள்ள வந்தாரு, பேட்டிங் வந்து அவங்க மணிஷ் பாண்டே போயிருந்தாங்க. கொஞ்சம் வைபவ் அரோரா உள்ள வந்தா கொஞ்சம் வந்து கொஞ்சம் மும்பைக்கு தண்ணி காட்டிருக்கலாம். நூத்தி பதினேழு பெரிய டார்கெட்டே கிடையாது. ஆனா கொஞ்சம் தண்ணி காட்டிருக்கலாம். என்ன காரணம்னா ஸ்பென்சர் ஜான்சன் இனிஷியலா நல்ல மூவ்மெண்ட் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட போது எப்படி வந்து போல்ட் அந்த ஒரு பாலை வெளில எடுத்துட்டு வெளில எடுத்துட்டு உள்ள கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாலை வந்து பெண்ட்ல மாதிரி ஆடி காமிச்சாரு. அந்த மாதிரி வந்து கொஞ்சம் காமிச்சாரு. இன்னும் ரெண்டு வந்து Harshit Rana பதிலா வந்து ஆஹ் வைபவ் அரோரா கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கொஞ்சம் கேகேஆர் கொஞ்சம் விக்கெட் எடுத்துருப்பாங்க. பேட்டிங் வைஸ் அவங்க அந்த டூ தௌசண்ட் ஐ மீன் போன டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அந்த ஸ்குவாடோட அந்த ரெப்ளிகாவை ட்ரை பண்றாங்க, பட் நடக்க மாட்டேங்குது. ஃபில் சால்ட் இல்ல. ஸோ ஃபில் சால்ட்டுக்கு பதிலாக வந்து குவிண்டன் டிகாக் எடுத்து வந்திருக்காங்க. என்ன ஒரு டிஃபரன்ஸ் தான், Phil Salt active international ஆடுற player, Quinton de Kock retired player. அவங்களோட ஊர்ல நடந்த எஸ்ஏ டி டுவெண்ட்டிலே பெரிய நம்பர்ஸ் இல்லை குவிண்டன் டிகாக்கு. ஸோ இவங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு ரஹ்மானுல்லா குர்பாஸ் கூட, ரஹ்மானுல்லா குர்பாஸும் இன்டர்நேஷனல்ல ஆடி முடிச்சுட்டு வந்திருக்கிற, சாம்பியன்ஸ் ட்ரோஃபில ஆடி முடிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா பெரிய நம்பர்ஸ் கிடையாது. ஆனா ஏன்னா ரஹ்மானுல்லா குர்பாஸ் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாதான் அடிப்பார், செகண்ட் பேட்டிங் பண்ண அடிக்க மாட்டார், சேசிங்ல அடிக்க மாட்டார். ஸோ இப்போ இந்த இடத்த யார் ஃபில் பண்ண போறாங்க? ஜாஷ் இங்கிலீஷ் அழகா அவங்க எடுத்திருக்கலாம். ஜாஷ் இங்கிலீஷை வந்து அழகா அவங்க பிட் பண்ணி எடுத்துருக்கலாம். குவிண்டன் டிகாக் கூட இல்ல ஜாஷ் இங்கிலீஷ் இந்த மாதிரி எடுத்துக்கலாம், ரஹ்மானுல்லா குர்பாஸ். பட் அவங்க இந்த செட்டோட தான் நாங்க போறோம்னு சொல்லிட்டு உள்ள போனாங்க. Ajinkya Rahane அவர் அவரோட ரோல் வந்து தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்கிறாரு. And ரகுவன்ஷி, அந்த ரெண்டு பேரையும் நம்ம ஒன்றும் குத்தம் சொல்ல முடியாது. கொஞ்சம் பேட்ல இருந்து டபுள் டிஜிட் ரன் வந்ததே இவங்க கிட்ட மட்டும்தான். ஆனா உங்களுக்கு எங்கெல்லாம் மிஸ் ஆகுதுன்னா ஓப்பனிங் பேர்ல உத, ஓப்பனிங் பேர்ல வந்து சுனில் நாராயணும் உத, உங்களுக்கு வந்து குவிண்டன் டிகாக்கும் உத, அங்கேயும் உத.
Quinton de Kock.
தென் பினிஷர்ஸ் ஆர் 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 அவங்களோட இந்த ப்ரௌடா சொல்லுவாங்க ரிங்கு ரமன் ரசல்னு. ரமன்தீப் ஒருத்தர் தான் அடிச்சிட்டு இருக்கிறாரு, ரசல் கிட்ட ரன்னே வரல. ரிங்கு ரன்னை தேடிட்டு இருக்கிறாரு. ரிங்கு ரன்னை வந்து எங்க நான் வந்து மிஸ் பண்ணேன், எங்க தேடுவேன்னு சொல்லி அந்த ஒரு அந்த ஒரு இன்டர்நேஷனல் டெபியூ போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்டட்டர்ல இருக்கிறாரு. இந்த ஃபார்ம் வந்து அவரை நம்ம நிறைய கேள்வி கேட்டோம், இந்த மாதிரி ஏன் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல அவர் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லி போன வருஷம் சீசன் கப்ல எல்லாமே சொன்னோம். பட் நம்பர்ஸ் வரலையே, நம்பர்ஸ் அவருக்கு பேட்ல இருந்து வரலையே. டாப் ஆர்டர்லயும் ஃபினிஷிங்லயும் கொஞ்சம் அங்க அந்த ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு கேப் வந்து கேகேஆர் வந்து ஃபில் பண்ண வேண்டியது இருக்கு. அது ஃபில் பண்ணாதான் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து போன வருஷத்தோட பெர்ஃபார்மன்ஸ் நியர்பையா கொஞ்சமா வர முடியும். ப்ரொவைடட் வெங்கடேஷ் ஐயரோட ரைஸ் அவர் உள்ள வரணும், அவர் இன்னும் வரவே இல்லை.
சார், இப்போ KKR SRH இந்த ரெண்டு பேருக்கான பேட்டில்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எஸ்ஆர்ஹெச் தானே. இப்போ ரெண்டு பேர்
SRH சொல்றீங்க, பட் ஆனா ஹோம் கண்டிஷன் பாத்தீங்கன்னா கேகேஆருக்கு தானே அட்வான்டேஜ் அதிகமா இருக்கு.
சி அந்த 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 கண்டிஷன் உங்களுக்கு வந்து சேஸ் பண்றது ஈஸியான கிரவுண்டு. அந்த கிரவுண்ட் உங்களுக்கு சேஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு கிரவுண்டு. எந்த அளவு ஈஸியான கிரவுண்டா, கரண் சர்மாவே வந்து ஸ்டார்க்கை வந்து சிக்ஸ் அடிச்ச கிரவுண்டு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஆஹ் அவங்க இவங்கள பாத்தீங்கன்னா மேல அந்த கடப்பாறை லைனா நிக்க வச்சிருக்காங்க. ஏன்னா ஒருத்தருக்கு அந்த டே மாட்டினா கூட முடிஞ்சுது உங்களுக்கு. வேற இந்த பக்கம் உங்களுக்கு வந்து அந்த ஒரு டாப் ஆர்டர்ல ஒரு ஓட்டை, கீழே வந்து மிடில் ஆர்டர்ல பினிஷர்ல ஒரு ஓட்டன் அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்குது. And பேஸ் அட்டாக் லீட் பண்ற போலர் கிட்ட ஓட்டர் இங்க இருக்கிறாங்க. ஆனா என்ன, இன்ஜுரியில இருந்து வந்த ஒரு முகமது ஷமி, சாம்பியன் ட்ராஃபி ஆடாம இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் இல்லாம கொஞ்சம் டச் விட்டு போன Pat Cummins இப்படிதான் இருக்கிறாங்களே தவிர, கூட வந்து பர்புல் பட்டேல் டொமஸ்டிக்ல அவர் ஏதோ கண்ட்ரோல் பண்ண உள்ள ஆள் வச்சிருக்காங்க. ஜாம்பா கம்பன் ஏதோ ஆளை வச்சு ஒப்பேத்துறதும் போலிங் உங்ககிட்ட இருக்கு. பட் இங்க ஸ்ட்ரைக் போலரே உங்களுக்கு வந்து ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் ஆளா இருக்காங்கல்ல. ஸோ இந்த இன்எக்ஸ்பீரியன்ஸ் வைஸும் சரி, அவங்க ஆடின விதமும் வைஸும் பார்க்கும்போதும் சரி, எஸ்ஆர்ஹெச் கொஞ்சம் பெட்டரா இருக்கு. இப்ப இவங்கள மாதிரி வந்து மும்பை கிட்ட இவங்க வந்து அடி பண்ணிச்ச மாதிரி எஸ்ஆர்ஹெச் யாருக்கிட்டயும் அடி பண்ணிக்கல. அடிச்சா அடி வாங்கினாங்க, எல்எஸ்ஜி கிட்டே அடி வாங்கினாங்க, டிசி கிட்டே அடி வாங்கினாங்க. அவுட் ரைட்டா வந்து எங்களை வந்து ஆல் த்ரீ டிபார்ட்மெண்ட்லயும் எங்களை வந்து தட்டிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லைல்ல.
ஓகே சார், எஸ்ஆர்ஹெச்சுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க. இதை மாற்றி ஹோம் கிரவுண்ட அவங்க கோட்டையா கன்வெர்ட் பண்றாங்களா KKR அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.